ஆதி கால குருமார்கள் எவ்வாறு இருந்தனர்? ஆதி காலத்தில் குரு என்ற தகுதிகளை ஒருவன் பெற வேண்டும் என்றால் மிகவும் கடினம். தான் கற்றதை பிறருக்கு போதிக்கவே தயங்குவார்கள். ஏனெனில் தான் கற்றது கைமண் அளவே என எண்ணி மேலும் கற்கவே விழைவார்கள். குருவால் பணிக்கப்பட்டு நீயும் ஒரு குருவாகி மற்றவருக்கு போதிக்கலாம் என்றே உரைக்கப்பட்டால் மட்டுமே குரு எனும் ஸ்தானம் ஏற்பர். மேலும் தவ நிலைகளை இயற்றி பலவற்றை அறிந்து உரைப்பர். தன் குருவை எந்நாளும் போற்றியபடி இருப்பர். சிறார்களுக்கு அடிப்படை கல்விகளை பாரபட்சமின்றி உரைப்பர். புரிய புரிய புரியப்படாதவர்களுக்கு மாற்று வழியில் உரைப்பர். ஞான கல்வி புகட்டும் பொழுது மட்டுமே தரம் பிரித்து அவரவர்களுக்கு ஏற்றதை உரைப்பர். ஒரே ஆசிரியரே அனைத்தும் போதிப்பர். சிறு பிராயம் முதல் தன்னுடன் வளரும் குழந்தைகளை நன்கு அறிந்து அவரவருக்கு தேவையானவற்றை எடுத்து விளக்கி உருவேற்றி விடுவர். பதப்படும் நிலையாகிய ஏழு வயது தாண்டிய சிறார்களுக்கு ஓர் ஏழு ஆண்டு காலமோ அல்லது ஈரேழு ஆண்டு காலமோ உடனிருந்து போதிப்பார்கள். அவரவர் எத்துறையில் ஈடுபட்டு ஈடுபாடு காட்டுகின்றனரோ அத்துறையில் வல்லவராகின்றனர் வல்லவராகின்றார்கள். கல்வியின் தாத்பரியம். குருகுல வாசம் எனும் கல்வி மிகவும் சிறந்ததாகும். ஒரு குடையின் கீழ் வளரும் உலகமா உலகமாக பிள்ளைகள் ஒரு குருவின் கீழ் மகிழ்ந்து கற்பர் பலவற்றை. குரு என்பவர் ஆத்ம ஜோதியை தூண்டி விடுபவராக விளங்க வேண்டும். தன்னிடம் வந்து சேரும் பிள்ளைகளுக்கு முதலில் சாத்வீக உணவு உண்ணப் பழக்குவார். பின் பற்பல கலைகளையும் விளையாட்டு வித்தைகளையும் கற்பிப்பார். எனில் என்ன அறிந்திட்டாய்? உள்ளே கலியுக அணுக்கள் பிரிவதற்கு உதவுவார்கள். அக்காலகட்டங்களில் கலியுக அணுக்கள் உண்டா என்று வினவுகின்றாய். கட்டாயம் உண்டு. ஆனால் அவை யாவும் குருதியோட்டம் பெறாமல் உறங்கிக் கொண்டிருக்கும். மேலும் அறிவாயாக, கலிவட்ட அணுக்கள் தன் மையக்கருவினை வளர்க்காது. துணை அணுக்கள் மாத்திரமே ஒவ்வொரு வட்டத்திலும் உறங்கிக் கொண்டே இருக்கும். எனவே துவாபரமோ திரேதாவோ எந்த எல்லையில் நிற்கின்றனரோ அந்த எல்லை தொட்டு அணுக்களை பிரிக்க உதவுவார்கள். பின் இறுதியில் ஞான அணுக்களாம் சத்தியயுக அணுக்கள் வரை பிரித்து கொடுக்க வேண்டியது குருவின் வேலை. எல்லை வரை பிரயாணம் மேற்கொண்டு அணுக்களை நன்கு ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்து வெளிப்படும் நிலைதனிலே வெளியேற்றி விடுவார் தன் மாணவர்களை. அவர்களும் ஒவ்வொருவரும் வளர்ந்து நிற்கின்ற அணுக்களின் ஆற்றல்களை தேவைப்படும் பொழுதெல்லாம் பிரித்து எடுத்து கையாள கற்று வருவர். கல்வி என்பதன் அடிப்படை தாத்பரியமே இது. எவ்வகை அணுக்களுக்கு எவ்வகை உணவு என்று அறிந்து ஊட்டிவிட வேண்டும் குருமார்கள். பற்று வைத்து அணுக்களின் எண்ணிக்கையை பெருக்கக்கூடாது என்றே தொடக்கம் தொட்டு கற்பிக்க வேண்டும். பலவித வேள்விகள் புரிந்து தெய்வ வழிபாடு முறைகளை கற்பித்து ஆறு தொட்டு மேல் நோக்கி செல்லும் வட்டங்களுக்கு உணவளிக்கவும் கற்பிப்பார். கற்றதை முழுமையாக செயலாக்கம் செய்யும் மாணவர்களுக்கு ஆத்ம விடுதலை மாணவர்கள் ஆத்ம விடுதலை பெறுவது உறுதி. எனில் அவர்கள் யாவரும் ஒளியுடல் பெற்றவர்களா என்று எண்ணுகின்றாய். எவனொருவன் தன் முழுமையான நூறு சதவீத அணுக்களையும் பிரித்து ஆத்ம அணுவிடம் ஒப்படைக்கின்றானோ அவனே அதற்கு தகுதி அடைகின்றான். ஆனால் பலர் பிரிக்காமல் பிறவிகள் பல எடுக்கின்றனர். அந்நிலையிலும் பலவற்றை அழித்தும் விடுவதால் சதவீதத்தில் குறைவான அணுக்கள் அழிந்து போவதால் தள்ளுபடி செய்து அவர்களுக்கு ஆத்ம விடுதலை வழங்கப்பட்டது. ஆயினும் முழுமையாக ஆத்மாவிடம் அனைத்து அணுக்களையும் ஒப்படைத்தால் ஒளியுடல் என்பது கட்டாயம் கிடைக்கும். அதற்கான முழு தகுதியையும் ஒருவன் ஊட்டி விடுவதே ஒருவனுக்கு ஊட்டி விடுவதே குருவின் வேலை. அவ்வாறாக எல்லாவித அணுக்களுக்கும் முழுமையான உணவளித்து வளர்த்து விட்டு பின்னரே வெளியே அனுப்புவார் குருவானவர் அக்காலங்களில்.